சென்னையில் வீட்டு உபயோக பொருட்கள் கண்காட்சி. சென்னை நந்தனம் YMCA உடற்கல்வியியல் கல்லுாரியில் 10 ஆண்டுகளுக்கு பின் காலை 10 மணி முதல் இரவு 8 மணி வரை நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கு ஏராளமான பொழுதுபோக்கு அம்சங்களுடன் சென்னை மக்களை ஷாப்பிங்கால் திணறடிக்க வருகிறது. ஸ்மார்ட் ஷாப்பர்ஸ் எக்ஸ்போ 2025 வீட்டு உபயோக பொருட்கள் நுகர்வோர் கண்காட்சி. இந்த கண்காட்சியில் ஆச்சரியப்பட வைக்கும் வகையில் பல அதிசயங்கள் காத்திருக்கின்றன. மக்களே, குடும்பத்தோடு வாங்க, ஜாலியா ஷாப்பிங் செய்யுங்க. வாங்கும் பொருட்களுடன் அதிர்ஷ்டத்தையும் வீட்டிற்கு அழைத்து செல்லுங்கள். ஏராளமான பொருட்கள் கண்காட்சியில் தமிழகம் மட்டுமின்றி வெளிமாநிலங்கள், வெளிநாடுகளை சேர்ந்த 250 ஏசி சாதன வசதியுடன் கூடிய ஸ்டால்கள் இடம்பெறுகின்றன. நந்தனம் YMCA உடற்கல்வியியல் கல்லூரி உள்ளே நுழைந்தால் இது நம்ம சென்னையா என ஆச்சரியத்தை ஏற்படுத்தி ஹைடெக் மெகா ஷாப்பிங் உலகத்திற்குள் நுழைந்த உணர்வை ஏற்படுத்தும். கண்காட்சினா வெறும் பொருட்களை மட்டும்தான் வச்சிருப்பாங்கன்னு நினைக்க வேண்டாம். கடல் மாதிரி கடைகள் விரிந்து பரந்து ஆச்சரியத்தை ஏற்படுத்தும். 10 ரூபாயிலிருந்து 1 லட்சம் வரை உங்களுக்கு ஏற்ற பொருட்களை வாங்கலாம். கண்காட்சியில் electronics, appliances, furnitures, Bangalore craft furnitures, space saving furnitures, unique household products, Jaipur garments, Kolhapuri chappals, Mumbai fashion jewellery, Delhi footwear, Kanpur leather products, Rajasthan marbles and metal crafts ஆகிய பொருட்கள் அடங்கிய ஸ்டால்கள் இடம்பெறுகின்றன.